சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நாம் இன்னைக்கு பார்க்க வந்திருக்கின்ற கோவில் தக்ஷிண திருப்பதி கோவில், ஒசூர். இறைவனின் ஆசி பெற விரும்பும் மக்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய இடம்தாங்க இது. கோவில் ரொம்ப ஹைட்லேயும் இல்லாமல் வெறும் நார்மல் ஹைட்டில் தான் இருக்கிறதுனால குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வர தாராளமாக இந்த கோவிலுக்கு வரலாம். இந்த கோவிலோட செகண்ட் ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா தென்பெண்ணை ஆறு. இந்த ஆறு காசிக்கு நிகராக சொல்கிறாங்க. தென் திருப்பதி, தக்ஷண திருப்பதின்னு சொல்லப்படுகின்ற கோவில் கிருஷ்ணகிரியிலிருந்து 21 கிலோமீட்டர் தொலைவிலும், ஒசூரிலிருந்து 13 கிலோமீட்டர் தொலைவிலும், காமன்தொட்டி என்ற இடத்துல இருந்து குறைந்த தொலைவில் கோபச்சந்திரம் என்ற இடத்துல தான் இந்த கோவில் இருக்குது. போர்டும் வச்சுருக்காங்க, நீங்கள் பார்க்கலாம். இதன் வழியே 500 மீட்டர் தொலைவில் நடைபாதையாக நடந்தும் செல்லலாம். டூ வீலர் மற்றும் கார் அதுலேயும் போகலாம். போகும்போதே திருப்பதியில் இருக்கிற மாதிரி ஒரு பெரிய ஆர்ச் இங்கே வச்சுருப்பாங்க. அதன் வழியே போயிட்டு அனைத்து விதமான பூஜை பொருட்கள், அபிஷேக பூஜை பொருட்கள் விற்பனைக்கு அங்கேயே வச்சுருப்பாங்க. வேணுன்றவங்க இந்த பூஜை பொருட்கள் எல்லாமே வாங்கிக்கலாம். கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா மிக அழகான மிக பெரிய விமானத்துடன் கூடிய கோவில் கோபுரம் ஒன்று உங்களுக்கு தெரியும். அதுதான் திருப்பதியோட தேவஸ்தானம். உள்ளே போகிறதுக்கான முன்னாடியே நம்ம காலணிகளை கழட்டிட்டு கால் கழுவிட்டு தான் அந்த கோவிலுக்குள்ளே போகணும். அப்படி தான் அங்கே வர பக்தர்கள் எல்லாமே ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. தேவஸ்தானத்தோட குறிப்புகள் எல்லாமே இங்கே போர்டு வச்சுருக்காங்க. இந்த போர்டை பார்த்து நீங்கள் வர டைமிங்லேருந்து எல்லாமே இங்கே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த கோவில் நோக்கி பயணம் செய்யலாம் வாங்க. கோவிலில் பெருமாள் திருப்பதியில் இருக்கிற மாதிரியே ஸ்ரீ வெங்கடேஸ்வரர் மிக பிரம்மாண்டமாக காட்சி அளிக்கிறார். இந்த கோவில் தான் விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோவில். இது ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கோவில் அல்லது தக்ஷிண திருப்பதி என்றும் அனைவராலும் அழைக்கப்படுகின்றன. தக்ஷிண திருப்பதி ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் செலவழிக்க மிக அருமையான இடமாக சொல்லப்படுகின்றது. ஒரு மலையின் உச்சியில் எம்பெருமான் காட்சி அளிப்பதும் மிக அமைதியான மற்றும் அழகான இடமாகும். இந்த கோவிலுக்கு பின்னால் தென்பெண்ணை ஆறு காணப்படுகிறது. இந்த ஆறு தண்ணீர் காசியிலிருந்து வருவதாகவும் நம்பப்படுகிறது. இந்த கோவிலில் உள்ள இறைவன் நினைத்த காரியத்தை நிறைவேற்றும் சக்தி வாய்ந்த திருப்பதிக்கு நிகராக இந்த தக்ஷிண திருப்பதி ஆலயம் கருதப்படுகிறது. கல்யாண தடைகள் நீங்குதல், தோஷங்கள் நீங்குதல், வாழ்வில் செழித்து வளர, நினைத்த காரியம் நடக்க, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த கோவில் சிறப்பு பூஜை செய்து நினைத்த காரியத்தை மனதார நினைத்து அனைவருக்கும் அன்னதானம் வழங்கினால் அனைத்து விதமான நன்மைகளையும் நாம் பெறலாம்.
என்பது இந்த கோவிலின் ஐதீகமாம். இந்த கோவிலின் மேல் பகுதியில் பார்க்க சில அற்புதமான பசுமையுடன் கூடிய குளிர் மற்றும் புதிய காற்று நிறைந்த மலை அருகே காசிக்கு நிகரான புண்ணிய தென்பெண்ணை நதி காணப்படுகின்றது என சொல்லப்படுகின்றது. மக்கள் இந்த கோவிலுக்கு வருவதற்கு முன்பே காசிக்கு நிகராக கருதப்படுகின்ற நதியில் குளித்து அனைத்து விதமான பாவங்கள் தோஷங்களையும் நீக்கி அடுத்ததாக இந்த கோவிலுக்கு செல்வார்களாம். இதுதான் இந்த கோவிலோட சிறப்புகள். வேறு ஏதேனும் உதவிகள் உங்களுக்கு தேவைப்பட்டால் Shivan Adiyan என்ற யூடியூப் சேனலை அணுகலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.